அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளா சமூக வலைதளங்களில் அறம் திரைப்படத்தின் இயக்குனர் கோபி நயினார் மேல திராவிட இணையதள கூலிகள் நடத்துகிற தாக்குதலை பற்றிய செய்திகள் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. இந்த திராவிடம் என்பது மண்ணின் பூர்வகுடி மக்களுக்கு எதிரானது, தமிழர்களுக்கு எதிரானது என்பதை நாம போகிற போக்குல சொல்றதில்லை. திராவிடத்திற்குன்னு அடிப்படை குணாதிசயங்கள் உண்டு. அதாவது எல்லாமே நாங்க தான் செஞ்சோம், எல்லாமே எங்களிடமிருந்து தான் தொடங்குது, சொல்ல போனா எல்லாமே நாங்க தான்ங்கிற ஆதிக்க சாதி மனநிலை தான் திராவிடம். குறிப்பா நாங்க தான் படிக்க வச்சோம்ங்கிற கருத்தோட இன்னொரு வடிவம் தான் உங்களுக்கு நாங்க தான் கல்வி பிச்சை போட்டோம்ங்கிறதோட அர்த்தம். அதோட மட்டும் இல்லாம இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களை, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது திராவிடம் பயன்படுத்துகிற சொல்லாடல்களை கூர்ந்து கவனிச்சு பாருங்க. நீங்க பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா? எங்க வீட்டுல வேலை பார்க்கிறவங்க எல்லோரும் எஸ்சி தான், நாங்க எஸ்சிகளோட சரிசமமா நாங்க ஒன்னா பழகுவோம், ஓசி ஓசி பஸ், இது போன்ற மேட்டிமைத்தனம் வாய்ந்த ஆதிக்க சாதி உள்ளே உடைய சொற்களை திராவிடம் வழமையாக பயன்படுத்தும். அதோட மட்டும் இல்லாம இந்த மண்ணின் மக்களின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்களை பிளாஸ்டிக் சேர்ல அமர வச்சுட்டு இவங்க ஒரு அரியணை சேர்ல உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நாம எல்லோரும் சேர்ந்து நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த திராவிட இணையதள கூலிகள் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க தெரியுமா? ஆம்ஸ்ட்ராங் ஒரு ரவுடி, ஆம்ஸ்ட்ராங் கட்ட பஞ்சாயத்து செய்கிறவர் என்ற செய்திகளை இவங்க பரப்பிட்டு இருந்தாங்க. இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள் தமிழர்கள், இவர்கள் காட்டு முராண்டிகள். இவர்கள் பேசுகிற மொழி காட்டு மிராண்டிகளின் மொழி. இவர்கள் காலம் காலமாக தொன்மையாக பயன்படுத்தி வருகிற இலக்கியம் அனைத்துமே கற்கக்கூடாத, குப்பையில் போடத்தக்க, மிகவும் மோசமான சொற்களில் சொல்வதென்றால் மலத்திற்கு இணையான இலக்கியங்கள் என்பதுதான் இவர்களோட ஒட்டுமொத்த கருத்தும். இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா என்று திமுகவின் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் ஒருவர் பாராளுமன்றத்திலே நின்று கேட்ட கேள்வி வரலாறுலாம் இவங்களுக்கு இருக்கு. மேலும் இவர்கள் மிகுந்த ஆதிக்க மனநிலையோடு எல்லோரையும் அணுகுவாங்க. அதோட மட்டும் இல்லாம நேற்று கூட பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் ஐயா வேல்முருகன் அவர்களை பார்த்து, நீங்க பண்ருட்டி முந்திரி கொட்டை மாரி முன்னாடி முன்னாடி வராதன்னு சொல்லி ஒருமையில சொல்லி சேகர் பாபு மிரட்டிய காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிந்தது. இவர்களை பொறுத்தவரையில் மண்ணின் பூர்வக்குடி மக்கள் இவர்களுக்கு எப்போதுமே இரண்டாம் தர மக்கள் தான் என்பதை திராவிடம் காலம் காலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.
அதன் தொடர்ச்சியா தான் இயக்குனர் கோபி நயினார் கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு கருத்தை சொல்றாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, திராவிட கருத்தாளர்கள் அடித்தட்டு மக்களுக்காக எந்த குரலும் எழுப்பதில்லை, மாறாக அதிகாரத்திற்கு ஆதரவாக தான் குரல் எழுப்புறாங்க, குறிப்பாக மதிவதனி போன்றவர்கள்னு ஒரு கருத்தை சொல்லிட்டார். இது ஒரு மாபெரும் குற்றம் போல இணையதளத்துல அவரை இந்த திமுக திகாவை சேர்ந்த இணையதள கூலிகள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு, திராவிட ஆதரவாளர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு அவரை குற்றம் சாட்டி அவரை மிகப்பெரிய உளவியல் நெருக்கடிக்கு அவரை ஆளாக்கி இருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு அது சம்பந்தமா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதுல அவர் சொல்றாரு, நான் அறம் படம் எடுத்ததுக்கு நோக்கம் என்னன்னா, எங்களது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக எப்போதும் அரசதிகாரம் நிற்காது என்பதை காட்டுவதற்காகத்தான் சொல்லிட்டு அவர் மிக விரிவா அதுல சொல்றாரு. கடைசி பரவாயில்ல அவர் சொல்றாரு, இந்த கருத்துக்காக பெரியாரிஸ்டுகளால் தான் கொலை செய்யப்படவும் கூடும்னு சொல்றாரு. மேலும் இந்தியாவில் நடக்கின்ற பல அறிவுஜீவி படுகொலை போல எனது படுகொலையும் நடக்கலாம்னு அச்சம் தெரிவிச்சிருக்கிறார். இதை நாம் போகிற போக்கில் நாம் கடந்து விட்டு போக முடியாது. கோபி நயினார் எல்லோருக்கும் தெரிந்த மிகவும் ஒரு புகழ்பெற்ற மிகச்சிறந்த ஒரு திரைப்படத்தை இயக்கிய ஒரு இயக்குனர். அவருக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரணமான ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களுக்கு எப்பேற்பட்ட நிலைமை இந்த திராவிட மாடல் ஆட்சியில் என்பதை நீங்கள் நன்றாக சிந்திச்சு பாருங்க. மேலும் நீங்கள் கடந்த ஒரு வார காலமா வருகின்ற பல்வேறு செய்திகளை பாருங்க. சாலையில நட்ட நடு சாலையில வெட்டி கொலை செய்யப்படுகின்ற காட்சிகளை பாக்குறீங்க. மேலும் அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க ரவுடிகளின் கொலை வெறியாட்ட காட்சிகளை பார்க்கிறீங்க, வன்முறை வெறியாட்ட காட்சிகளை பார்க்கிறீங்க. திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் வன்முறை, ரவுடிகளின் ஆட்சி போன்றவை வழக்கமாக நடந்தாலும் கூட இந்த முறை சற்று அதிகமா இருக்கு. ஆனால் இதையெல்லாம் சுட்டி காட்டினால் கோபி நயினார் போன்ற ஆட்களுக்கு கொலை மிரட்டல் கூட வருகிறது. ஏனென்றால் திமுக இந்த முறை ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு ஆட்சி முறையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. யாரு எதிர்த்து பேசினாலும் அவங்களுக்கு கோபம் வந்துருது. யாரு ஒரு மாற்று கருத்து வைத்தாலும் விமர்சனம் வைத்தாலும் திமுக கடுமையாக பதட்டம் அடைகிறது. இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒரு அசலான எதிர்க்கட்சி தலைவராக அண்ணன் சீமான் செயல்படுகிறார். அந்த ஒரே காரணத்திற்காக அவர் மீது அள்ளி வீசப்படும் அவதூறு பட்டியலை பாருங்க. நீண்ட காலமாக தொடர்ச்சியாக ஆளும் அரசு எதுவாக இருந்தாலும் அண்ணன் சீமான் தனது எதிர்ப்பு குரலை, போராட்ட குரலை, விமர்சன குரலை பதிவு செய்து கொண்டே வரார். ஆனால் இந்த முறை திமுக அதை சகித்துக் கொள்ளாமல் அவர் மீதான தாக்குதலை, அவர் மீதான அவதூற்று பரப்புரைகளை பன்மடங்கு பெருக்கியிருக்கு. சொல்ல போனால் இந்த முறை திமுக தனது இணையதள கூலி ஆட்களை வைத்துக் கொண்டு, திராவிட ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டு, தன்னை எதிர்த்து பேசுபவர்கள் அனைவர்களின் மீதும் கடுமையான வன்முறை வெறியாட்டத்தை ஒரு கருத்து ரீதியான ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு ரவுடியால் சாலையில பட்டப்பகல்ல வெட்டி கொலை செய்யப்படுவதற்கும், அதே போல இணைய கூலி ஆட்கள் ஒரு திறந்த வெளி சமூக வெளி அரங்கில் மிக மோசமாக ஒரு நபரை சித்தரிப்பதற்கும் பெரிய வித்தியாசங்கள்லாம் கிடையாது. அது ஒரு மனிதனை கொலை செய்வது, இது ஒரு மனிதனின் பண்பு நலனை கொலை செய்வது. இது இரண்டுமே ஏறக்குறைய ஒன்றுதான். ஆனால் இந்த அடக்குமுறைகளுக்கெல்லாம் மாற்றாக இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள் தமிழர்களாகிய நாம் ஒன்றுபட தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த முறை ஆட்சிக்கு வந்த திமுக இனி எப்போதும் தாங்கள் தான் ஆட்சியில் இருப்போம் என்ற மமதையில அவங்க இந்த ஆட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மன்னராட்சி போலவே அவர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பாவுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு மகன் என்ற ஒரு வரிசையில ஒரு மன்னராட்சி மமதையில இவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் நான் ஏற்கனவே விவரித்தது போல ஆணவத்தனமான பல அயோக்கியத்தனமான ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள் மீதான வன்முறை பேச்சுக்கள், ஆணவ பேச்சுக்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் என்ன தீர்வு, இதற்கெல்லாம் என்ன முடிவுனா வருகிற 2026ஆம் தேர்தல். இந்த தேர்தல்ல இதுக்கெல்லாம் கணக்கு தீர்க்க வேண்டிய காலத்தை நாம் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. மண்ணின் பூர்வக்குடி மக்களுக்கு எதிராக, சொல்ல போனால் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இந்த திராவிட சித்தாந்தம் பூதாகரமாக எழுந்து நிற்கிறது. இதற்கு எதிர்த்து இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களின் அரசியலான தமிழ் தேசியம் களம் காண்கின்றது. இந்த 2026 தேர்தல்ல நாம் எடுக்க போற முடிவுதான் இந்த மண்ணில் பூர்வக்குடி மக்கள் வாழலாமா இல்லை வேண்டாமா என்பதை முடிவு செய்யும் என்பதுதான் என்னோட கருத்து. இப்படி தன் மீது தொடுக்கப்படுகின்ற இந்த அவதூறு தாக்குதலுக்கு எதிராக இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் அறம் திரைப்படத்திற்காக திராவிடர் கழகம் தனக்கு வழங்கிய பெரியார் விருதை மீண்டும் அவங்களுக்கே திருப்பி கொடுத்துட்டார். இப்படி இந்த கோபி நயினார் மீது தாக்குதல் நடத்துகிற இந்த இணையதள கூலிகளின் ஒட்டுமொத்த வேலை என்னன்னா, யார் யார் எதிர்கருத்து வைக்கிறாங்க, யார் யார் மாற்று கருத்து வைக்கிறாங்க, யார் யார் திராவிட மாடல் அரசின் மீது விமர்சன கருத்து வைக்கிறாங்களோ அவர்களை ஒருமையில் பேசுவது, தகாத வார்த்தையில் திட்டுவது, அவர்கள் வீட்டு பெண்களை பற்றி தவறுதலாக மிகவும் பொய்யான செய்திகளை உள்ளடக்கி ஆபாசமாக காணொளிகளை வெளியிடுவது, இந்த வேலையை தொடர்ச்சியாக திராவிட ஆதரவு இணைய கைகூலிகள் செய்து வருகிறார்கள். எல்லாவற்றிலும் தன்னை முன்னத்தி ஏறாக காட்டிக் கொள்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை, புகார் கொடுத்தால் கூட. அதோடு மட்டுமில்லாமல் இந்த இணைய கைகூலிகளின் ஒட்டுமொத்த வேலை என்பதே இப்படி எதிர்கருத்து வைப்பவர்களை உளவியல் ரீதியாக சோர்வடைய செய்வதுதான். ஆனால் அண்ணன் சீமான் மட்டும்தான் இதில் தொடர்ச்சியாக இத்தனை அவதூறு அவமான கருத்துக்களுக்கு எதிராக முகம் கொடுத்து மக்களுக்காக அவர் களத்துல நிற்கிறார். இந்த இணைய கைக்கூலிகள் அடுத்த படிக்கும் சென்று எல்லா ஊடகங்களிலும் நிரம்பி இருக்கிறார்கள். இவர்கள்தான் தமிழ்நாட்டில் எதை செய்தியாக்க வேண்டும், எதை செய்தியாக்க கூடாது என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக திகழ்கிறார்கள். இந்த திராவிட கருத்தாளர்களின் மனநிலை எப்படி இருக்குன்னா, இந்த திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் எந்தவித திறமையும் இல்லாத மு.க. ஸ்டாலின் அவர்களை மாபெரும் ஆளுமையாக காட்ட முயல்வது, இதுதான் இவங்களோட நோக்கமா இருக்கு. அதற்கு இவர்கள் தளபதின்னு அவரை சொல்றதும், அவர் மகனை சின்னவர்னு சொல்றதும், அவர் மருமகனை மாப்பிள்ளை சார்னு சொல்றதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப அருவருப்பா இருக்கு. எந்தவித திறமையும் இல்லாது கருணாநிதியின் மகன் என்ற ஒரே காரணத்திற்காக முதலமைச்சர் ஆகியிருக்கிறார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவரோட மகன் என்ற ஒரே காரணத்திற்காக அடுத்த முதலமைச்சராக ஆவதற்கு தயாராக இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்போது அவருக்கு பிறகாக அவரது மகன் இன்பநிதி ஸ்டாலின் இந்த வரிசையில நின்று கொண்டிருக்கிறார். இது போன்ற வழி வழியாக திராவிட மாடல் அரசிற்கு, திராவிட வாரிசுரிமைக்கு இவர்கள் காவடி தூக்கி கொண்டிருப்பது என்பது மிக கேவலமாக இருக்கிறது. இந்த கேவல நிலைமைக்கு இம்மண்ணின் பூர்வக்குடி மக்கள் தமிழர்களாகிய நாம் ஒன்று சேர்ந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த திராவிட இணைய கூலிகள் எதை செய்தியாக்க வேண்டும், எதை செய்தியாக்க கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்து கொண்டு திராவிட மாடல் அரசுக்கு எதிராக வருகின்ற எந்த செய்தியையும் வெளியிடுவதில்லை. இது ஒரு வகையான கருத்துரிமையின் மீது நடத்தப்படுகின்ற மிகப்பெரிய தாக்குதலாக இருக்கிறது. கோபி நயினார் சொல்லியிருக்காரு பாருங்க, இந்த பெரியாரிஸ்டுகளால் தான் கொலை செய்யப்படலாம் என்கின்ற கருத்து போகிற போக்கில் கடந்துவிடக்கூடிய கருத்தல்ல. இது போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தமிழர்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற மாற்று கருத்துடைய திராவிட மாடல் அரசுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைப்பவர்கள் மீது இந்த தாக்குதல் நடத்துகிற இந்த இணைய கைகூலிகள் எப்படி வெற்றி அடைவார்கள் என்றால், இந்த தளத்திலிருந்து நம்ம வெளியேறினா அவர்கள் வெற்றி அடைந்ததாக பொருள். அவர்களை வெற்றி அடைய செய்யக்கூடாது என்பதுதான் நமது நோக்கமா இருக்கணும். நாம் அனைவரும் இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள், தமிழர்கள், நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த திராவிட இணைய கூலிகளை விரட்டுவதோடு மட்டுமல்லாமல் வருகின்ற 2026 தேர்தலில் இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அப்போதுதான் இந்த தமிழ்நாடு தப்பிக்கும். நன்றி, வணக்கம்.